பாடகி சின்மையி வைரமுத்து பற்றி ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகளை வைத்திருந்தாங்க அது சில வருடங்களுக்கு முன்னாடி பெரும் அதிர்வலையை ஏற்படுத்திச்சு அதை எடுத்து பலர் தங்களுக்கு நடந்த மீட்டு பிரச்சனையை வெளிப்படைய பேச ஆரம்பிச்சாங்க ஆனால் எந்த விஷயத்தில் சின்மையை தேவையில்லாம பேசுறதா கூறி தமிழில் அவங்களுக்கு பாடுறதுக்கு தடை விதிக்கப்பட்டிருந்தது இப்போ ரீசெண்டாக தக் இசை வெளியீட்டு விழாவில் பாடகி தீ வர முடியாத சூழ்நிலையால முத்தமழை பாடலை சின்மையை மேடையில் பாடினாங்க அதுதான் இப்போ அவங்க மீண்டும் பேசப்படுறதுக்கு காரணமாகவே அமைஞ்சிடுச்சுன்னு சொல்லலாம் எதுக்காக இத்தனை வருஷம் சின்மையை ஒதுக்கி வச்சிருக்கணும் வைர வைரமுத்துவுக்கு பெரிய இடத்துல இருந்து சப்போர்ட் இருக்கு தான் திறமையான ஒரு பாடகி முடக்கப்பட்டு ஆதரவாக நிறைய பேர் கருத்துக்களை தெரிவிச்சுட்டு அம்பரன் கூட வைரமுத்து நல்ல கவிஞன் தான் ஆனா நல்ல மனுஷன் கிடையாது அப்படின்ட்டு ரொம்ப வெளிப்படையாவே பேசிருந்தாரு தெரியும்ல இந்த விவகாரத்துல நிறைய பேர் நிறைய விதமான கருத்துக்களை சொல்லிட்டு இருந்தாலும் இப்ப ரீசண்டா வைரமுத்துவோட பேசிட்டு இருந்தப்போ சின்மய விவகாரத்தில் ஏன் தொடர் மௌனம் அப்படின்ற ஒரு கேள்வி ஒருத்தர் மூலயமா எழுப்பப்பட்டிருக்கு அதுக்கு கவிஞர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா அரசுக்கும் நீதித்துறைக்கும் மட்டும்தான் நான் பதில் சொல்ல கடமைப்பட்டிருக்கேன் கேட்குற எல்லாருக்கும் என்னால் பதில் சொல்ல முடியாது அப்படின்ட்டு பட்டுன்னு சொல்லியிருக்கிறாரு இந்த தகவல் அரச புரசல் அப்படியே வெளிவந்துருச்சுன்னா பார்த்துக்கோங்களேன் அதனால தான் இந்த விவகாரத்தில் அவர் மௌனமாக இருக்கிறாரு யார் என்ன குற்றச்சாட்டுகளையோ யார் என்ன பேசினாலுமே வைரமுத்து தரப்பிலிருந்து எந்த பதிலும் வரதில்லை அது மட்டும் இல்லாமல் தக்லீஃப் மூலம் சின்மையே ஒரு கவனம் கிடைச்சிருக்கு அதை பயன்படுத்தி மீண்டும் வைரமுத்துவை சின்மையே வேற ஏதாவது கேள்வி கேட்பாங்களோ மீண்டும் பழி வாங்கறதுக்கு தொடங்குவாங்களோ அப்படின்ற ஒரு தகவல் வந்து வந்திருக்கு இதில் கங்கையா மரன் போன்ற நிறைய பேர் இவங்களுக்கு சப்போர்ட் வேற பண்றாங்க பார்த்தீங்களா அதுக்கெல்லாம் வாய்ப்பு கிடையாது அப்படிலாம் பண்ணணும் அப்படின்னா எப்பயோ பண்ணியிருப்பாங்க எவ்வளோ சப்போர்ட்டை இவங்க பயன்படுத்தி இருக்கலாம் ஒரு லிமிட்டுக்கு மேலே சின்மையே போகல இது அப்படியே விட்டுரணும்னு பார்த்து தான் ஒதுங்கியிருந்தாங்க ஆனாலும் பாருங்கள் காலம் அவங்கள மறுபடியும் கொண்டு வந்திருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு தகவலும் வெளிவந்திருக்கு